ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் மீன் வாங்குறதுக்கு இவங்க வந்து நுள்ளி வலைக்கு தான் போனாங்க. நுள்ளி வலைக்குன்னா மீன் வாங்குறதுக்குன்னு மெனக்கெட்டு போகல கட்டிலா. அங்கே கொஞ்சம் வேலை இருந்தப்போ அதை முடிச்சுட்டு வரும்போது அங்கேருந்தே மீன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு நானும் அப்படி இருந்தது. அப்போ வரும்போது பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிட்டு பார்த்துருங்க. அப்போ அவங்க வரதுக்கு முன்னாடி சரி உள்ள சோறையாவது பொங்குமே சொல்லிட்டு நான் அது மட்டும் சோறு பொங்க ஆரம்பிச்சிட்டு, நான் பொதுவாக எப்போவுமே சோறு வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வைப்பேன் பார்த்துருங்க. ஏன்னா மற்ற எல்லாமே கேஸில் தான், அது மட்டும் இண்டக்ஷனில் வைப்பேன், வேறு ஒன்றும் இண்டக்ஷனில் வைக்க மாட்டேன். நான் சோறு வச்சுட்டு அப்படியே தண்ணியெல்லாம் போட்டு சோத்துக்குள்ளே அரிசி போட்டுட்டு அப்படி நிற்கும் போது தான் இவங்களும் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. என்னெல்லாம் மீன் பார்த்தீங்கன்னா இந்த கரு நெத்தலியும் அதுக்கப்புறம் இந்த வ பாறை மீன் துண்டும் வாங்கிட்டு வந்தாங்க பார்த்துருங்க. நெத்தலி இப்போ தட்டுப்பாடு போல இருக்குது நிறைய இடத்துல. இங்கோடியெல்லாம் நல்லா தேடும் போதெல்லாம் நல்ல நெத்தலியே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் அஞ்சாறு நாளாக நெத்தலி நெத்தலின்னு சொல்லிட்டே கிடந்தேன்னு சொல்லிட்டு தான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. கரு நெத்தலி தான் இருந்து. எனக்கு இந்த வெள்ளை நெத்தலி தான் ரொம்ப பிடிக்கும். சரி வந்தது தான் வந்தாச்சு, நீ அதுக்கு கருப்பு சோப்புன்னு பார்த்துட்டு இருக்க முடியுமா, எல்லாம் வயிற்றுக்குள்ளே தானே போகுதுன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டு கழுவி வச்சுட்டேன் பார்த்துருங்க. நெத்தலி வந்து எங்கள் அம்மா வந்து குச்சி நெத்தலி பொரிப்பாங்களா, அப்போ அதே மாதிரி பொரிக்கணும்னு நினச்சிருக்கேன். துண்டு மீனை கறி வைக்கணும், ஏன்னா மத்தியானம் ஒருத்திக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு கொண்டு போகணும்.